ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி ஆகஸ்ட் 16 சனிக்கிழமை. இன்றைக்கி மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்குமான பொது பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, 12 ராசிகளுக்கும் இன்று நடைபெற உள்ள மாற்றங்கள் என்ன, அவங்க வாழ்க்கையில் ஏற்பட உள்ள திருப்பங்கள் என்ன, யூனிவர்ஸ் அவங்களுக்கு கொடுக்குற வழிகாட்டல்கள் என்ன, வார்னிங்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி நம்ம யூனிவர்ஸ் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Okay, first card justice. மேஷ ராசிக்கு ஜஸ்டிஸ் கார்டு வந்திருக்கு. அடுத்து ரிஷப ராசிக்கு டவர் கார்டு வந்திருக்கு. அடுத்து மிதுன ராசிக்கு 2 ஆஃப் கப்ஸ், கடக ராசிக்கு நைட் ஆஃப் வான்ஸ், சிம்ம ராசிக்கு 8 ஆஃப் பென்டக்கிள்ஸ், கன்னி ராசிக்கு குயின் ஆஃப் பென்டக்கிள்ஸ். ஓகே, அடுத்து துலாம் ராசிக்கு 5 ஆஃப் வான்ஸ், விருச்சிக ராசிக்கு 6 ஆஃப் ஸ்வோர்ட்ஸ், தனுசு ராசிக்கு கிங் ஆஃப் பென்டக்கிள்ஸ், மகர ராசிக்கு 3 ஆஃப் வான்ஸ், கும்ப ராசிக்கு லவ்வர்ஸ், மீன ராசிக்கு 8 ஆஃப் கப்ஸ். ஓகே, இப்போ இந்த 12 ராசிகளுக்குமான பலன்கள் என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னா மேஷ ராசிக்கு justice card. So justice card சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, நீங்கள் இன்றைக்கி என்ன வேலை செஞ்சாலும் அதில் ரொம்ப நியாயமாகவும் ரொம்ப நேர்மையாகவும் ரொம்ப தெளிவாகவும் இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? நீங்கள் எடுக்கிற முடிவுகளும் நியாயமானதாக இருக்கணும், தெளிவான முடிவுகளாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஜஸ்டிஸ் கார்டு மூலிமா யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ். சில பேருக்கு வேலை இல்லை ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு இவ்வளோ நாள் மறைச்சி வச்சுருந்த உண்மை என்ன அப்படிங்கிறது இன்றைக்கி உங்களுக்கு தெரிய வரலாம். ஓகேங்களா? இது கர்மா நேரம். ஜஸ்டிஸ் கார்டு வருது அப்படின்னாலே உங்களுக்கு கர்மா ஆக்டிவாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ இது கர்மா நேரம் அப்படிங்கிறதுனால நீங்கள் முன்னாடி செஞ்ச நன்மை தவறுகளுக்கான பலன் இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? நீங்கள் இதுக்கு முன்னாடி நல்லது பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கான பலன் கிடைக்கும். ஏதாவது கெடுதல் பண்ணியிருந்தாலோ தவறு பண்ணியிருந்தாலோ அதுக்கான பலனும் கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி உங்களோட வார்த்தைகள்லையும் செயல்கள்லையும் நீங்கள் ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்கணும். ஜஸ்டிஸ் கார்டு வந்திருக்கு இல்லையா, ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்கணும். ஒரு சார்பாக நீங்கள் இருக்கக்கூடாது, நியூட்ரலாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா இன்றைக்கி நாள் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, இதுதான் யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ். அடுத்து ரிஷபராசிக்கு பார்த்தோம்னா டவர் கார்டு வந்திருக்கு. ஸோ டவர் கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து ஒரு ஷாக்கிங் சேஞ்சஸ் வந்து உங்கள் வாழ்க்கையில் நடக்கலாம். ஓகேங்களா? ஒரு சடன் சேஞ்ச், ஒரு திடீர்னு ஒரு ஷேக்கப் இருக்கலாம். பட் அது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு நல்லதாக தான் போய் முடியும். சில பழைய திட்டங்கள்லாம் வந்து திட்டமிட்ட மாதிரி நடக்காது, அது அப்படியே எல்லாமே கொலாப்ஸ் ஆகுற மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து உங்களுக்கு ஒரு புதிய பாதையை காட்டும். ஏற்கனவே போட்ட பிளான் இப்படி ஆயிடுச்சு, இப்படி சொதப்பிடுச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். அது வந்து உங்களுக்கு ஒரு புதிய வழியையும் புதிய வாழ்க்கையையும் தொடங்குறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை விடணும், இதை விட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கட்டாயமாக அதை விட்டுருங்க. விட்டுட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு நல்லதாக இருக்கும். ஒரு இடத்துல போய் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது இல்லைன்னு உங்களுக்கு டவுட் வந்துச்சுன்னா இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இந்த டிசிஷன் எடுக்கிறது தப்புன்னு தோணுச்சுன்னா எடுக்காதீங்க. இந்த ஹேபிட் நமக்கு கெடுதல் அப்படின்னு நினச்சிங்கன்னா விட்டுருங்க. ஓகேங்களா? உங்கள் மனசுக்கே படும் இது வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா விட்டுருங்க. சரிங்களா? அதையும் மீறி பண்ணினீங்கன்னா, அது அரை மனசோடு பண்ணினீங்கன்னா அதால் உங்களுக்கு பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்கள் லைஃப்பில் வர நிறைய இன்றைக்கி சேஞ்சஸை நீங்கள் பார்க்கலாம். பெரிய பெரிய சேஞ்சஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி சேஞ்சஸை வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கான தைரியம் உங்களுக்கு இருக்கணும். அதை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். அந்த சேஞ்சஸை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களோட லைஃப் இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நீங்கள் சில மாற்றங்களை ஏற்றுக்கிறது நாளைக்கு உங்களை வந்து ஒரு நல்ல வழியில் அது கொண்டு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மிதுன ராசிக்கு பார்த்தோன்னா 2 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஸோ 2 ஆஃப் கப்ஸுங்கும் போது இன்றைக்கி வந்துட்டு உங்களோட ரிலேஷன்ஷிப்லலாம் ரொம்ப ஒரு இனிமையை நீங்கள் இன்றைக்கி உணர்வீங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? ஒரு நியூ ரிலேஷன்ஷிப்குள்ளே நீங்கள் என்ட்ரி ஆகலாம். இல்லை பழைய ரிலேஷன்ஷிப் வந்து திரும்பவும் ரீயூனியன் ஆகலாம், ரீகன்சைல் ஆகலாம். இல்லை அப்படின்னு நினச்ச ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து இன்றைக்கி சேரலாம். இல்லை இவங்க இப்போ திரும்பியே வரமாட்டாங்க அப்படின்னு நினச்ச ஒரு உறவு இன்றைக்கி உங்களை தேடி வரலாம். ஓகேங்களா? அந்த உறவில் திரும்பவும் ஒரு நெருக்கம் ஏற்படலாம். அந்த மாதிரியான எனர்ஜி தான் இன்றைக்கி உங்களுக்கு காட்டுது. ஸோ அதே மாதிரி ஒர்க் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் சேர்ந்து வேலை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் இருக்கும். டீம் ஒர்க் உங்களுக்கு இன்றைக்கி சக்ஸஸை கொடுக்கும் ஒர்க் பிளேஸ்னு பார்த்தா. அதே மாதிரி பிஸ்னஸ்லேயும் பார்ட்னர்ஸோட சேர்ந்து ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கடகராசிக்கு பார்த்தோன்னா Knight of Wands. Knight of Wands சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இன்றைக்கி வந்து நீங்கள் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அதே மாதிரி ரொம்ப ஒரு நல்ல ஒரு எஃபர்ட் போடுற எனர்ஜி இருக்கும். நல்ல ஒரு ஃபயர் மூடில் இருப்பீங்க. இன்றைக்கி நல்ல வேக வேகமாக எல்லா வேலையும் செய்யணும், நல்லா ஃபாஸ்ட்டாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. அதே மாதிரி ஒரு பிளான்ஸ், புதிய திட்டங்கள் எல்லாத்தையும் இன்றைக்கி நீங்கள் செயல்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களை நோக்கி ஏதாவது புதிய திட்டங்கள் வரலாம். அதே மாதிரி நீங்கள் திடீர்னு பயணம் மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? திடீர் ட்ராவல் எனர்ஜி இருக்குது. அதே மாதிரி திடீர்னு யாரையாவது மீட் பண்ணுறதுக்கான ஒரு திடீர் சந்திப்புக்கான வாய்ப்புகளும் இருக்குது இன்றைக்கி. அதே மாதிரி இன்றைக்கி நீங்கள் எந்த வேலையாக இருந்தாலும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணும்போது அந்த இடத்துல வந்து நீங்கள் கொஞ்சம் கான்ஷியஸாகவும் இருக்கணும். ஸோ வேகம் மட்டும் இல்லை, இன்றைக்கி விவேகமும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? அடுத்து சிம்ம ராசிக்கு பார்த்தோன்னா Eight of Pentacles. Eight of Pentacles சொல்கிற மெசேஜ் என்னென்னா உங்களோட ஹார்ட் ஒர்க்குக்கான பலன் இன்றைக்கி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நீங்கள் அதே மாதிரி புதுசாக சில விஷயங்களை கற்றுப்பீங்க. உங்களோட கற்றுக்கிற திறன், அந்த திறன் எல்லாமே ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பீங்க, நல்லாவே கற்றுப்பீங்க. கற்றுக்கிற ஆற்றல் வந்து இன்றைக்கி உங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி வேலை விஷயங்கள்லேயும் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் கவனமாக செய்யணும். ஒரு சின்ன சின்ன முயற்சிகள் கூட உங்களுக்கு பெரிய வெற்றிக்கு உங்களுக்கு வந்து ஒரு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் இன்றைக்கி கவனமாகவும் இருக்கணும். ஒரு சின்ன முயற்சியை பண்ணாலும் ரொம்ப கவனமாக பண்ணினீங்கன்னா அதால் உங்களுக்கு ஒரு பெரிய பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கன்னி ராசிக்கு பார்த்தோன்னா குயின் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. குயின் ஆஃப் பென்டகிள்ஸ் சொல்கிற மெசேஜ் என்னன்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியல் ரீதியாகவும் ஃபேமிலி விஷயத்துலையும் ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு சூழல்கள் உருவாகும். ஃபேமிலிலையும் சரி ஃபினான்ஷியலாகவும் சரி நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். நீங்கள் அந்த விஷயத்தில் இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க. ஒரு ஸ்டெபிலிட்டியை இன்றைக்கி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி உங்களோட நீங்கள் மற்றவங்க கிட்ட காட்டுற அக்கறை வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு நீங்கள் காட்டுற அக்கறை மற்றவங்களுக்கு வந்து ஒரு பக்கம் ரொம்ப ஆறுதலாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்குமே வந்து மற்றவங்க உங்களுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் வந்து உங்களையுமே ரொம்ப சந்தோஷப்படுத்தும். ஸோ வந்து இன்றைக்கி உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி ஒரு வீடு மாறுறதோ இல்லை வந்துட்டு பொருள் ஏதாவது வாங்கிறது இல்லை வந்து ஒரு சேவிங்ஸ் தொடர்பான ஒரு நல்ல விஷயங்கள் வந்து உங்கள் காதுக்கு இன்றைக்கி வரும் அப்படிங்கிறது தான் குயின் ஆஃப் பென்டகிள்ஸ் மூலியமாக கன்னி ராசிக்கு இன்றைக்கி நான் சொல்கிற மெசேஜ். ஓகே, அடுத்து துலாம் ராசிக்கு பார்த்தோன்னா ஃபைவ் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த ஃபைவ் ஆஃப் வான்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து உங்களுக்குள்ள ஒரு சின்ன போட்டி இருக்கும். உங்களை பார்த்து மற்றவங்க உங்ககிட்ட போட்டி போடுற மாதிரி இருக்கும். இல்லை மற்றவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஏதாவது உங்களுக்கு வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம், ஒரு ஆர்கியூமெண்ட்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை எதையுமே நீங்கள் பெருசாக எடுத்துக்கக்கூடாது, சீரியஸாக எடுத்துக்கக்கூடாது. ரொம்ப சாந்தமாக அதை சமாளிச்சிட்டிங்கன்னா இன்றைக்கி டே உங்களுக்கான டே தான். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் ரொம்ப ஒரு ஸ்டேபிளாக இருக்கணும், ஒரு ரொம்ப பேலன்ஸ்டாக நிற்கும். ரொம்ப பேலன்ஸ்டாக இருந்தீங்கன்னா, ரொம்ப எமோஷ்னல் ஆகாமல், ரொம்ப டென்ஷன் ஆகாமல், ரொம்ப நிதானமாக இருந்தீங்கன்னா இன்றைக்கி எல்லா உங்களுக்கு வர பிரச்சனைகள் எல்லாமே தானாகவே தீர்ந்துடும். அதை வந்து நீங்கள் உங்கள் கையில் தான் இருக்குது. பிரச்சனைகளை பெருசுபடுத்துறதும் அதை அப்படியே கண்டுக்காமல் விட்டால் அதுவே தானாக சால்வ் ஆகிடும். நீங்கள் பெருசுபடுத்துனீங்கன்னா அது ரொம்ப பெருசாகிடும். ஸோ இன்றைக்கி முடிஞ்ச வரைக்கும் அமைதியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி நல்ல நாளாக இருக்கும். இல்லைன்னா பிரச்சனை தான். ஓகே, அடுத்து விருச்சிக ராசிக்கு பார்த்தோன்னா சிக்ஸ் ஆஃப் சோர்ட்ஸ் வந்திருக்கு. சிக்ஸ் ஆஃப் சோர்ட்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி ஒரு கடினமான ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலேருந்து நீங்கள் வந்து விலகி செல்லுவீங்க அப்படின்றது தான் இந்த கார்டு மூலியமாக யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ். மூவிங் எனர்ஜி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு பிரச்சனையிலேருந்து உங்களை வந்து ஒரு மன உளைச்சல், ஒரு மன அழுத்தத்தை கொடுத்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுலேருந்து வெளியே வரத்துக்கான வாய்ப்பு இன்றைக்கி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அதே மாதிரி ஒரு புதிய திசையில் ஒரு புதிய பாதையில் நீங்கள் பயணிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. மன அமைதி தர மாதிரியான மாற்றங்கள் வந்து உங்களை நோக்கி வரும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஓகே, அடுத்து தனுசு ராசிக்கு பார்த்தோன்னா கிங் ஆஃப் பென்டகிள்ஸ். ஸோ இன்றைக்கி உங்களோட நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி உங்களோட நிதி வளர்ச்சி வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஒரு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதில் நல்ல முன்னேற்றம் இன்றைக்கி இருக்கும்.
இன்றைக்கி நீங்கள் சில முக்கிய முடிவுகள்லாம் எடுப்பீங்க. அந்த முடிவுகள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு லாங் டேர்ம் சக்ஸஸை கொடுக்குற மாதிரியான ஒரு வெற்றி, ஒரு முடிவாக இருக்கும். அதே மாதிரி பொருளாதார ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு உங்களோட செல்வாக்கும் அதிகரிக்கும். அதே மாதிரி பொருளாதார பாதுகாப்பும் வந்து உங்களோட ஃபினான்ஷியல் ரீதியாக நீங்கள் இன்றைக்கி ரொம்ப செக்யூர்டாக ஃபீல் பண்ணுவீங்க. எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி. ஸோ இன்றைக்கி உங்களுக்கு டே சூப்பராக இருக்குது. அடுத்து மகர ராசிக்கு பார்த்தோன்னா 3 ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இந்த நாள் பார்த்தோன்னா உங்களோட திட்டங்கள் வந்து நீங்கள் வந்து விரிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லி உங்களோட ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து இன்னும் நல்ல பெருசாக பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பீங்க. அது வந்து செயல்படுத்துறதுக்கான வாய்ப்பும் இன்றைக்கி அமையும். ஓகேங்களா? ஒரு புது பிஸ்னஸை தொடங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான வாய்ப்பு அமையும். அதே மாதிரி புதிய வாய்ப்புகள் என்ன உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டுலேருந்து வர தொடர்புகள் மூலமாக பிஸ்னஸை டெவலப் பண்ணுறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இன்றைக்கி உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ நீங்கள் எதிர்பார்த்த ஒரு செய்தி இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கும்பராசி. கும்பராசிக்கு பார்த்தோன்னா லவ்வர்ஸ் கார்டு வந்திருக்கு. லவ்வர்ஸ் கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இன்றைக்கி உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் வந்து நீங்கள் முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கான சூழ்நிலைகள் ஏற்படும். ஓகேங்களா? முக்கியமான முடிவுகள்லாம் நீங்கள் இன்றைக்கி எடுப்பீங்க. புதுசாக ஒரு காதல் மலரும். ஏற்கனவே வந்து ஏதாவது லவ் ரிலேஷன்ஷிப் இல்லை ஃபேமிலிக்குள்ளே பிரச்சனை இருந்ததுன்னா அது இன்றைக்கி சால்வ் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு. சமாதானம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணுறதுக்கு, ரீயூனியன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி உங்களோட மனசையும் உங்களோட அறிவையும் கேட்டு நீங்கள் என்ன முடிவாக இருந்தாலும் பண்ணுங்கள். எமோஷ்னலாக எந்த முடிவும் எடுக்க வேணாம். ரெண்டுத்தையுமே மனசு என்ன சொல்லுதோ அதையும் கேட்டுக்கோங்க, உங்கள் அறிவு என்ன சொல்லுதோ அதையும் கேட்டு ஒரு முடிவு எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி உங்கள் ரிலேஷன்ஷிப் வைஸ் பார்த்தோம், ஃபேமிலி ரிலேஷன்ஷிப் வைஸ் பார்த்தா உங்களுக்கு இன்றைக்கி சூப்பர் டேவாக இருக்குது. ஓகே, அடுத்து மீன ராசிக்கு பார்த்தோன்னா 8 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. 8 ஆஃப் கப்ஸ் சொல்கிற விஷயம் என்னன்னு பார்த்தோன்னா இன்றைக்கி வந்து நீங்கள் மன அழுத்தம் தர விஷயங்கள்லேருந்து நீங்கள் இன்றைக்கி வெளியேறணும். ஓகேங்களா? அதுக்கு முயற்சி செய்யணும். வெளியேறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. உங்களை வந்து கஷ்டப்படுத்துகிற விஷயத்துலேருந்து வெளியேற நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. நீங்கள் வெளியேறியே ஆகணும், இல்லைன்னா அது மன அழுத்தத்தை அதிகமாக்கும். அதே மாதிரி ஒரு புதிய ஒரு பாதையில் போகலாம். ஒரு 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 நியூ கோல் நீங்கள் இன்றைக்கி செட் பண்ணலாம் உங்களுக்குன்னு. அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு இந்த ரூட்டில் நம்ம போக வேணான்னு நீங்கள் இன்றைக்கி ஏதாவது டிசைட் பண்ணிவிட்டு வேறு ரூட்டை சூஸ் பண்ணுறீங்க. எல்லாத்துலேயுமே ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், ஃபேமிலி வைஸ் ஆர் ஃபினான்ஷியல் ரிலேட்டடாக இப்படி என்னவா வேணாலும், இல்லை ஸ்டடீஸாக கூட இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இன்றைக்கி இது வேண்டாம் அது பெட்டர் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அது நிஜமாவே உங்களுக்கு எதிர்காலத்தில் ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும், நல்லதை பண்ணும் அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ் இன்றைக்கி சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. ஓகேங்களா? இன்றைக்கி மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்குமான பொது பலன்களை நம்ம பார்த்துருக்கோம். இது உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். அதே மாதிரி உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா உங்கள் ஜோடியாக் சைனோட நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அதே மாதிரி உங்களுக்கு வந்து பெய்டு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.